எல்லோருக்கும் ஹாய். ஆக்டர் மனோஜ் நைன்டிஸ் காலத்தில் இருந்த தமிழ் சினிமாவோட முன்னோடி நடிகர், டைரக்டர் பாரதி ராஜாவோட மகன். தமிழ் சினிமாவில் சில பல படங்களில் ஹீரோவாக நடித்து ஹிட்டான படங்களை கொடுத்தவர் மனோஜ். குறிப்பாக சொல்லணும்னா தாஜ்மஹால் படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்து அவரோட ஃபர்ஸ்ட் படமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அப்புறம் சமுத்திரம், கடல் பூக்கள், வருஷமெல்லாம் வசந்தம், பல்லவன் மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காரு. இன்னும் சில பல படங்கள்ல நடிச்சிருக்காரு மனோஜ். இன்னும் சுவாரஸ்யமா சொல்லணும்னா பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் டைரக்ட் பண்ண இந்திரன் படத்துல சிட்டி ரோபாட்டா இவர் தான் நடிச்சாராம். இப்படி சில பல படங்கள்ல நடிச்ச மனோஜ் ஒரு சில முக்கியமான பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னு சொல்லலாம். இன் this video actor Manoj நடிக்க தவற விட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். குஷி எஸ் ஜே சூர்யா டைரக்ட் பண்ணி ஏஎம் ரத்னம் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தில் வெளிவந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் குஷி. விஜய், ஜோதிகா, மும்தாஜ், விஜயகுமார், விவேக் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. தேவா மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ் ஆல்பம்ஸ் கொடுத்திருப்பார். ஜீவாவோட சினிமோட்டோகிராஃபியில் பி லெனின் மற்றும் விடி விஜயன் எடிட்ல வந்த படம். படம் தாறுமாறான ஸ்டோரியோட ஒரு பயங்கரமான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனோட படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. எஸ் ஜே சூர்யாவோட டைரக்ஷன் சும்மா வெறித்தனமாக இருக்கும். இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா இந்த குஷி படத்தில் ஃபர்ஸ்ட் ஆக்டர் மனோஜ் தான் நடிக்க இருந்திருக்கு. பட் என்னவோ இந்த படம் அவரை விட்டு மிஸ் ஆயிருக்கு. அப்புறம் இந்த படத்தில் விஜய் நடித்து படம் தாறுமாறான ஹிட் ஆச்சு. இந்த குஷி படத்தை மனோஜ் தவற விட்டார்னு சொல்லலாம். இந்த படத்தை மனோஜ் பண்ணியிருந்தாருன்னா தமிழ் சினிமாவில் முக்கியமான இடத்தை பிடிச்சிருப்பாரு. ஹார்ட் லக், முடியல. கற்றது தமிழ் ராம் டைரக்ட் பண்ணி எம்ஆர் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ஏழுல வெளிவந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் கற்றது தமிழ். ஜீவா, அஞ்சலி, கருணாஸ் மற்றும் பல நடித்திருப்பாங்க. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணி நம்மளை கலங்க வச்சிருப்பார். எஸ் ஆர் கதிர் சினிமாட்டோகிராஃபியில் ஸ்ரீகர் பிரசாத்தோட எடிட்டில் வந்த படம். இந்த படத்தோட கதை பார்க்குற எல்லோரையும் கலங்கடிக்கும். இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஆக்டர் மனோஜ் தான் நடிக்க இருந்திருக்கு. பட் சில பல காரணங்களால் படம் ரிஜெக்ட் ஆகி அப்புறம் ஜீவா நடித்து அவரோட கலங்கடிக்கிற தரமான நடிப்பில் படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. ஜீவாவோட கரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக அமைஞ்சது இந்த கற்றது தமிழ். இந்த படத்துலையும் சப்போஸ் மனோஜ் நடிச்சிருந்தாருன்னா தமிழ் சினிமாவோட பெஸ்டஸ்ட் ஆக்டர்ஸில் இவரும் ஒருத்தரை கண்டிப்பாக இருந்திருப்பார். இப்படி ஆக்டர் மனோஜ் தமிழ் சினிமாவில் குஷி, கற்றது தமிழ் மாதிரியான பிளாக் பஸ்டர் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். இந்த படங்கள்லாம் பண்ணியிருந்தா தமிழ் சினிமாவில் ஒன் ஆஃப் the bestest ஆக்டராக இருந்திருப்பார். அதில் எந்த டவுட்டும் இல்லை. இப்படிப்பட்ட மனோஜ் ரீசெண்டாக மார்ச் இருபத்தஞ்சில் இறந்து மண்ணை விட்டு பிரிந்தாருன்னு எல்லோருக்குமே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மனோஜ் தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த சாங்ஸில் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.